அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க தயாராக இருக்காங்களாம் ஈரான். அந்த நாட்டு மூத்த அதிகாரி தற்போது ஒரு புதிய தகவலை வெளியிட்டிருக்காரு. அது பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரானின் எல்லைக்குள்ள இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறதா இரு அமெரிக்க அதிகாரிகள் பிபிசியின் அமெரிக்க கூட்டு நிறுவனமான சிபிஎஸ் செய்தி தொலைக்காட்சியிடம் தெரிவித்திருக்காங்க. இந்த தாக்குதலை தொடர்ந்து ஏராளமான விமானங்களை ரத்து செய்திருப்பதாக ஈரான் அரசு செய்தி நிறுவனம் சொல்லியிருக்கு. இஸ்பாஹின் பகுதியில் தாக்குதல் நடந்திருப்பதாக ஈரானிய ஊடகமான பால்ஸ் அப்படிங்கிறவங்க தெரிவித்திருக்காங்க. இஸ்பாஹன் பகுதி ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ விமான தளம் ஆகியவற்றின் இருப்பிடம். இதனிடையே இஸ்பாஹன் அணுமின் நிலையங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதாக ஈரான் அரசு தொலைக்காட்சி சொல்லியிருக்கு. ஈரானின் அரசு ஒலிபரப்பு நிறுவனமான ஐஆர்ஐபி நம்பகமான ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இஸ்பாஹனில் இருக்கக்கூடிய அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் பாதுகாப்பானவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் இஸ்ரேலிய இராணுவத்தை மேற்கோள் காட்டி வடக்கு இஸ்ரேலில் சைரன்கள் ஒலித்ததாக ராய்டர்ஸ் செய்தி முகாமாய் செய்தி வெளியிட்டிருக்கு. மேலும் விவரங்கள் எதுவும் தற்போது கிடையாது அப்படின்னு இஸ்ரேலிய இராணுவம் இந்த நேரத்தில் கருத்து தெரிவிக்கலை அப்படின்னும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கு. ஈரானின் தலைநகரமான தெஹரானில் இருந்து முன்னூற்று ஐம்பது கிலோமீட்டர் தெற்கே நான்கு மணி நேர பயணத்தில் இருக்கக்கூடிய இஸ்பானில் வெடிப்புகள் நடந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க் கிமிட் இஸ்பாஹினில் முக்கியத்துவம் குறித்தும் இஸ்ரேல் ஏன் அந்த பகுதியை இலக்காக தேர்ந்தெடுத்திருக்கலாம் அப்படிங்கிறத குறித்தும் பேசியிருக்காரு. அதாவது இஸ்பாஹின் உண்மையில் ஈரானிய அணுசக்தி திட்டத்தின் மையமாக இருக்கு. பயிற்சி, ஆராய்ச்சி மற்றும் சிலர் சொல்வது போல ஈரானிய அணுசக்தி திறனை மேம்படுத்துவதற்கான இடம் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த தளத்தின் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் முடிவு செய்திருக்கலாம். ஏன்னா இஸ்ரேலியர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பயம் ஈரான் வசம் இருக்க ஏவுகணைகள் கிடையாது, ஈரானின் இலக்கான நாளைய அணுசக்தி திறன் ஆகும் அப்படின்னு அவர் தெரிவித்திருக்காரு. கடந்த வார இறுதியில் நடந்த ஈரானிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் எப்போது எப்படி பதிலடி கொடுக்கும் என்பன போன்ற ஊடகங்கள் இந்த வாரம் முழுவதும் நீடித்திருக்கு. தற்போது இந்த இரண்டு நீண்ட கால எதிரிகளுக்கு இடையேயான நிழல் யுத்தம் ஆபத்தான முறையில் வெளிப்படையானதாக மாறியிருக்கு. இப்போது ஈரானின் பான்ஸ் செய்தி நிறுவனம் ஹிஸ்பான்ல நகரில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளத்திற்கு அருகே வெடிச்சத்தம் கேட்டுள்ளதால் உள்ளூர் வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பட்டதாகவும் தெரிவித்திருக்காங்க. கடந்த வார இறுதியில் நடப்ப இறுதியில் நடத்தப்பட்ட ஈரானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளின் திரள் தாக்குதலுக்கு ஏதோ ஒரு வகையில் பதிலளிக்க போவதா இஸ்ரேல் சொல்லியிருக்கு. அது இப்போது நடந்திருக்கு. அதாவது இஸ்ரேலிய பதிலடியின் தொடக்கம் மற்றும் முடிவாக இது இருக்கும் கூடிய பட்சத்தில் இது மிகவும் மட்டுப்படுத்தப்பட்டதாகவே தோன்றுது. ஹிஸ்பாஹின் இன்று காலையில் சாதாரணமாக தெரிஞ்சிருக்கு. ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பதில பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு இஸ்ரேலின் மேற்கத்திய நட்பு நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் கேட்டுக்கொண்டாங்களாம். இனி என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறது இரண்டு விஷயங்களை பொறுத்தது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இஸ்ரேல் தாக்குதலின் முடிவாக இருக்குமா அப்படிங்கிறதாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரான் மீண்டும் பதிலடி கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத பொறுத்தது. ஈரானின் ஹிஸ்பாஹின் மாகாணத்தில் வசிக்கிறவங்க பல வீடியோக்களை அனுப்பி இருக்கிறதா பிபிசி பெர்சியன் சேவை தெரிவித்திருக்காங்க. பிபிசி பெர்சியன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிடப்பட்ட ஒரு வீடியோவில் விமான எதிர்ப்பு அமைப்பின் சத்தம் கேட்கிறது. இஸ்ரேலின் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது குறித்து ராய்டர்ஸ் செய்தி முகாமை ஈரான் மூத்த அதிகாரி ஒருவர் பேட்டியளித்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்பாஹன் நகர்ல மீது இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்படக்கூடிய தாக்குதல் நடந்த சில மணி நேரங்கள்ல அவர் அளித்த அந்த பேட்டியில இஸ்ரேலுக்கு உடனடியாக பதிலடி கொடுக்கும் திட்டம் ஈரானிடம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தாக்குதல் இஸ்ரேலில் இருந்தே நடத்தப்பட்டதாக இரண்டு அமெரிக்க அதிகாரிகள் சொல்லியிருக்க நிலையில இஸ்ரேல் இதுவரைக்கும் அதற்கு பொறுப்பேற்கல. இந்த தாக்குதல்ல வெளிநாட்டு சக்திக்கு தொடர்புள்ளதா அப்படிங்கிறதும் இன்னும் உறுதியாகல. எந்த ஒரு வெளிநாட்டு தாக்குதலையும் எதிர்கொள்ளல. எங்களது ஆலோசனை தாக்குதலை காட்டிலும் ஊடுருவல் குறித்ததாகவே இருக்கு அப்படின்னு பெயர் வெளியிட விரும்பாத ஈரான் அதிகாரி தெரிவித்திருக்காரு. அதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக ஈரானிய அரசு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அந்நாட்டு நிபுணர் ஒருவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹிஸ்பாஹன் நகர்ல இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்புகளால சிறிய ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஈரானுக்குள் நுழைந்திருக்கக்கூடிய ஊடுருவல்களால அவை பறக்கப்படப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரதுடைய இந்த பேட்டி இஸ்ரேலுக்காகத்தான் தாக்குதல் நடத்தியது அப்படின்னு கூற்றை மறுக்கக்கூடிய வகையில அமைந்திருக்கு. ஈரானின் இஸ்பாஹின் நகர்ல நேற்று இரவு இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஈரான் மீது இந்த ஏவுகணை தாக்குதல் குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடாம அமெரிக்க வெளியுறவு செயலர் ஆண்டனி பிளிங்கன் தயங்குறாரு. இஸ்ரேல் மற்றும் ஈரானின் பரஸ்பர தாக்குதல் மிகுந்த எச்சரிக்கையுடன் கட்டுப்படுத்த ஒன்றாக இருப்பதால் மிகப்பெரிய மோதல் தவிர்க்கப்பட்டு விட்டது அப்படின்னு அர்த்தமா அப்படின்னு அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. காசாவில் இருக்கக்கூடிய ரபா தொடர்பாக அமெரிக்காவின் நிலைப்பாடு என்ன என்றும் பிளிங்கனிடம் அவர்கள் கேட்டிருக்காங்க.
இந்த கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பதற்றத்தை குறைப்பதாலும் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் நிதானத்தை கடைபிடிக்குமாறு வேண்டுகோள் விடுப்பதிலும் தான் தன்னுடைய கவனம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிபிசி நிபுணர் ஜெசிகா பார்க்கர் நேற்றிரவு நடந்ததை பற்றி ஏன் பேசல அப்படின்னு பிளிங்கனிடம் கேட்டிருக்காங்க. அதை பற்றி மீண்டும் பேச மறுத்த அவர் என்ன சொன்னாலும் சலிப்பு தருவதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எவ்வாறாயினும் அமெரிக்கா எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையிலும் ஈடுபடலை என்றும் பதற்றங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகளில் அது தொடர்ந்து ஈடுபடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய ஈரானிய தூதரக கட்டடத்தின் மீது கடந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் மூத்த ஈரானிய தளபதிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக கடந்த சனிக்கிழமை இரவு இஸ்ரேல் மீது குண்டுவீச்சு நடத்தப்பட்டது அப்படின்னு ஈரான் சொல்றாங்க. தூதரகத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் மீது ஈரான் குற்றம் சாட்டுகிறாங்க. இது தன்னுடைய இறையாண்மையை மீறுவதாக ஈரான் கருதுது. அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கல. அந்த தாக்குதல்ல ஈரானின் உயர்நிலை குடியரசு காவலர்களின் வெளிநாட்டு கிளையான குதுஸ் படையின் மூத்த தளபதியான பிரிகேடர் ஜெனரல் முகமது ரேசா உள்பட பதிமூன்று பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. லெபனானின் ஷியா ஆயுத குழுவான ஹெஸ்போலாவுக்கு ஆயுதம் வழங்க ஈரான் எடுத்து வரக்கூடிய முன்னெடுப்புகளில் அவர் முக்கிய நபராகவும் இருந்திருக்காரு. இந்த தூதரக தாக்குதல் ஈரானிய இலக்குகளுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்துவதாக பரவலாக கூறப்படும் வான்வழி தாக்குதலை ஒழித்திருக்கு. அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு சில மாதங்கள்ல சிரியாவில் நடந்த வான்வழி தாக்குதல்ல பல மூத்த ஈரானிய தளபதிகளும் கொல்லப்பட்டிருக்காங்க. உயர் ரக துல்லிய ஏவுகணைகள் உள்பட ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை ஐஆர்ஜிசி சிரியா வழியாக ஹெஸ்போலாவுக்கு அனுப்பியிருக்கு. இஸ்ரேல் இதை தடுக்க முயற்சியும் செய்திருக்காங்க. அதே போல ஈரான் சிரியாவில் தன்னுடைய இராணுவ இருப்பை பலப்படுத்துவதையும் இஸ்ரேல் தடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய தனது தூதரக பணியாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு பயண கட்டுப்பாடுகளை அமெரிக்கா விதித்திருக்கு. கிரேட்டர் டெல் அவிவ் பகுதிக்கு வெளியே ஹெர்சியா, நெதன்யா, யாதவ், ஜெருசலேம் மற்றும் பி எர் ஷெவா உள்ளிட்ட எந்த ஒரு இடத்திற்குமே யாரும் பயணம் செய்யக்கூடாது அப்படின்னு தனது பணியாளர்களை அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் கேட்டுக்கொண்டிருக்கு. பாதுகாப்பு சூழல் இன்னும் மோசமாகவே இருக்கு. அரசியல் மற்றும் அண்மைய நிகழ்வுகளால் சூழல் எந்நேரமும் வேகமாக மாறக்கூடும் அப்படின்னு அமெரிக்க தூதரகமும் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலிய ஏவுகணை ஈரானை தாக்கியதாக அமெரிக்க அதிகாரிகள் கூறியிருப்பதை தொடர்ந்து உலகளவில் எண்ணெய் மற்றும் தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது. அதே சமயம் பங்குகளின் விலை வீழ்ச்சியடைந்தும் இருக்கு. வெள்ளிக்கிழமை, அதாவது ஏப்ரல் பத்தொன்பது துவக்கத்தில் ஆசிய சந்தைகளில் சில தீவிரமான நகர்வுகள் தென்பட்டிருக்கு. அதன் பிறகு பிராண்ட் கச்சா எண்ணெய் வர்த்தகம் சுமார் ஒன்று புள்ளி ஏழு சதவிகிதமாக அதிகமாகி ஒரு பீப்பாய் எண்பத்தி எட்டு அமெரிக்க டாலருக்கு, அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஒன்பதுக்கு மேலே விற்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் தங்கம் ஒரு அவுன்ஸ் இரண்டாயிரத்தி நானூறு அமெரிக்க டாலர்களுக்கு அருகில் இந்திய மதிப்பில் ரூபாய் இரண்டு லட்சம் விற்பனையாக இருக்கு. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தி வெளியானதன் பின் ஜப்பான், ஹாங்காங் மற்றும் தென்கொரியாவில் இருக்கக்கூடிய பெஞ்ச்மார்க் பங்கு குறியீடுகளும் வீழ்ச்சியடைந்திருக்கு. மத்திய கிழக்குல மோசமடைந்து வரக்கூடிய மோதல் போக்குகள் எண்ணெய் விநியோகத்தை சீர்குலைக்கும் அப்படின்னு முதலீட்டாளர்கள் கவலைப்படுறாங்களாம். பெட்ரோல் மற்றும் டீசல் போன்ற எரிபொருட்களை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படக்கூடிய கச்சா எண்ணெயை உலக நாடுகள் பெரிதும் நம்பியிருக்கிறதுனால எண்ணெய் விலையின் ஏற்ற இறக்கங்கள் உலகம் முழுவதும் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சென்னையில் மட்டும் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தினுடைய விலை ஒரு சவரன் ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரத்து நூற்றி இருபதாகவும் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எட்நூற்றி தொண்ணூறாகவும் இருக்கிறது.